நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய குரு பகவானோட வக்ர பயிற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு அருள் இருந்தால் தான் நமக்கு திருவருள் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய வக்ரகாலம் அப்படிங்கிறது தொடங்க போகுது. அக்டோபர் மாதம் ஒம்போதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் சொல்லப்போனால் நூற்றி பத்தொம்போது நாள் குரு பகவான் வந்து வக்கரமாக இருக்கிறாரு. அதுவும் ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்திலையும் கிருத்திகை நட்சத்திரத்திலையும் வக்கரமடைய போகிறாரு. நேயர்கள் எல்லாருமே நினைக்கலாம், குரு பெயர்ச்சியாயே எங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, இப்போ குரு வக்ரம்னு வேற சொல்கிறீங்க, அதனால் எங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம பலரும் யோசிச்சுட்டு இருப்போம். பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. குரு வக்கரம் அப்படின்னாலே சூரியனோட பார்வையிலிருந்து மறையிறது தான் குரு வக்கரம். அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சனி பகவானும் வக்கரமடைய போறாரு. சனி பகவான் அப்படின்னாலே தர்ம கர்மாதிபதி, தர்மத்துக்காக துணை நிற்கக்கூடியவர். இப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ள குரு வக்ரமும் சனி வக்ர நிவர்த்தியும் நமக்கு கிடைக்க போகுது. அதனால் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாகவே பார்க்க போகிறோம். வாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியாக இருக்கிறார். அவர் மறைவிடத்துக்கும் அதிபதி. உங்கள் ராசி அதிபதி அப்படின்னா அது சுக்கிரன். குரு பகவானுக்கு சுக்கிரன் வந்து பகை கிரகம். அதனால குரு பகவானால் உங்களுக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது. குரு வக்ரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக சிறப்பாக தான் இருக்கும். சனி எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். பஞ்சமஸ்தானம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி இருக்கிறார். சனி அப்படின்னாலே சுக்கிரனுக்கு நட்பு கிரகம். அதனால சனி பகவானால உங்களுக்கு நல்லது அதிகம் அப்படிங்கிறது ஓரளவு நடந் நல்லது ஓரளவு நடக்கும். சனி பகவான் வந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அஷ்டமத்தில் குரு இருந்து இதுவரைக்கும் உங்களை படாத பாடுபடுத்தி இருப்பாங்க. குரு பகவானுடைய அருள் இருந்தால் தான் வீட்டில் காசு பணம் இதெல்லாமே தங்கும். அப்படி குரு பகவானுடைய அருள் இல்லை அப்படின்னா இது எல்லாத்துக்குமே பஞ்சம் வந்துடும். பஞ்சம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வந்தாலே ஒவ்வொரு பிரச்சனையாக நம்ம வீட்டுக்குள்ளே உள்ள நுழைய ஆரம்பிச்சிடும். அப்போ குரு பகவான் வந்து மூணுக்கு அதிபதியாக இருக்கும் பொழுது நமக்கு பிரச்சனைகளோட தாக்கம் அதிகமாக இருக்குது. அப்போ குரு பகவான் வந்து மறைவிடத்துக்கு போகும் பொழுது நமக்கு நல்லது தானே அதிகமாக நடக்கும். அப்படி இது வரைக்குமே உங்களுக்கு எவ்வளவு உழைச்சாலும் பணம் கையில் இல்லை அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருந்தாருக்கும். ஏன்னா கேது வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. சனி பகவானுடைய வக்கர காலத்தில் பிள்ளைகளால் பல விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். தேவையில்லாத வம்பு வழக்குகள்லாம் வந்திருக்கும். இனிமேல் இந்த குரு பகவானுடைய வக்கர இயக்கத்தால் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைச்சி உதிரி வருமானம் அப்படிங்கிறது உங்களுடைய கைக்கு வந்து சேரப்போகுது. இதுவரைக்குமே திருமணத்துக்காக வரன்கள் அப்படிங்கிறது தேடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. வரன்கள் அப்படிங்கிறது கை நழுவி கை நழுவி போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு மனதுக்கு பிடிச்சது போல வரும், ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பல முறை உங்களுக்கு நடந்திருக்கும். ஆனால் இனிமேல் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. சீக்கிரமே உங்களுடைய குடும்பத்தில் நல்ல செய்தி அப்படிங்கிறதே கிடைக்கும். ஆறாம் இடத்துல ராகு அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அதனால் ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், எதிரி, பகை இந்த இடத்தை குறிக்கக்கூடியது. அதனால் இது வரைக்குமே உடல் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம். இனிமேல் அந்த பிரச்சனை உங்களுக்கு குறையும். குழந்தைகளாக இருக்கட்டும், தாய் தந்தையராக இருக்கட்டும், இல்லை மனைவியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனை, மருத்துவ செலவு அப்படின்னு அடிக்கடி மருத்துவமனை செல்லக்கூடிய ஆள் துலாம் ராசிக்காரர்கள். உங்களுக்கு இனிமேல் படிப்படியான முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த நான்கு மாத காலத்துக்குள்ள உங்களுக்கு மருத்துவ செலவு குறைய போகுது. எதிரிகளோட பகை அப்படிங்கிறது இனிமேல் இருக்காது. இதுவரைக்கும் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் தொழில் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களாம் பார்க்கலாம், அவனுக்கு நல்ல லாபம் வருது, அவனுடைய கடையில் எப்போ பார்த்தாலும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது, அதனால் அவன் நல்லா சம்பாதிக்கிறான், நம்ம கடைக்கு யாருமே வரல அப்படிங்கிற கண்திஷ்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பொறாமை எண்ணங்கள் விருந்திருக்கும். அந்த இதற்கு எல்லாத்துக்குமே விடிவு காலம் அப்படிங்கிறது பிறக்கும். குரு பகவான் வந்து எதிரிகளை எல்லாத்தையுமே வீழ்த்துவார். அதனால் குரு பகவானால் உங்களுக்கு வந்து எதிரிகள் அப்படிங்கிறது இருக்க மாட்டாங்க. வக்கர காலகட்டத்தில் பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இதுவரைக்கும் குடும்பத்தில் பெரும் கடன் சிக்கல்களில் இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த கடனை அடைக்கக்கூடிய தீர்வு அப்படிங்கிறது இந்த வக்கர காலகட்டத்தில் கிடைக்க போகுது. எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நம்ம கடனை அடைச்சி நம்ம முன்னேறணும், நம்மளுடைய சொந்த பந்தங்களிடத்துல நம்மளும் ஒரு ஆளாக நிற்கணும் அப்படின்னு பாடுபடுவீங்க. தூக்கம் வராத பிரச்சனை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இருந்திருக்கும். இந்த பிரச்சனை இனிமேல் இருக்காது. நிம்மதியாக தூங்குவீங்க.
மனைவி பிள்ளைகள் வழியில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் குறைய போகுது. சுய மரியாதை அப்படிங்கிறது வேலை செய்யக்கூடிய இடத்துல துலாம் ராசிக்காரர்கள் எல்லாரும் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. உங்களுடைய சுய மரியாதைக்கு ஒரு பங்கம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அந்த வேலையை விடக்கூட தயங்க மாட்டீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு மரியாதை கொடுத்தீங்க அப்படின்னா எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக செஞ்சு கொடுக்க தயங்கவே மாட்டாங்க. வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த குரு பகவானுடைய வக்கர காலகட்டத்தில் இருக்கும். தடைப்பட்டுட்டு வந்த செயல்கள் எல்லாத்துலேயுமே வேகம் பிடிக்க தொடங்க போகுது. இதனாலேயே துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையிலையும் பணம் அப்படிங்கிறது கிடைக்கிறதால மன நிம்மதி அப்படிங்கிறத அடைவீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பகவானுடைய வக்கர காலகட்டத்தில் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில காலகட்டத்தில் பக்கத்து இடத்துக்காரரால் பிரச்சனை அப்படிங்கிறது வரலாம். அவர்களோட சுமூகமான பேச்சுவார்த்தையின் மூலமாக பேசி தீர்த்து உங்களுடைய பிரச்சனைகளை குறைச்சிக்க முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவு பணம் வரும்பொழுது அதை சேமிக்க முயற்சி செய்யுங்க. இல்லை அப்படின்னா அதை சுப செலவாக கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லை விரைய செலவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதால கூடுமான வரைக்கும் இழுத்து பிடிச்சி குடும்பத்தை ஓட்ட பாருங்க. உங்களுக்கு வேலையிலெல்லாம் பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எந்த ஒரு வேலையிலையும் நிரந்தரமாக இருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் இனிமேல் வந்து நிரந்தரமாக இருப்பீங்க. வருமானம் உயராமல் ஒரே வருமானத்தில் பல வருடமாக வேலை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அந்த நிலை அப்படிங்கிறது இனிமேல் மாறும். உங்களுடைய வேலைக்கு தகுந்த, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதிய உயர்வு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. திருமண உறவுலையும் சரி, காதல் உறவுலையும் சரி இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். உங்களுடைய காதல் உறவு குடும்பத்தார்கள் எல்லாமே ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இருந்திருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. எந்த விஷயமா இருந்தாலும் தெள்ள தெளிவான முடிவு எடுக்கிறது தான் நல்லது. இந்த குரு பகவானுடைய வக்கர காலத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது சற்று குறைய தொடங்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கலாம். வேலை பார்க்க இடங்களில் நீங்கள் தான் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மாறுதல் அப்படிங்கிறது உண்டு, மாற்றமும் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம்லாம் இருக்குது. இந்த குரு பகவானுடைய வக்கர காலகட்டத்தில் சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா வேலையாட்களை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சி பேச்சில் நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படும். அதே மாதிரி யாரிடத்துலையும் கவனமாக யோசித்து பேசுகிறது தான் நல்லது. அரசியலில் இருக்கிறவங்கெல்லாம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். உங்களுடைய பதவிக்கு வேற ஆள் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதால மிக மிக எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த வக்ர காலகட்டத்தில் கணவன் மனைவி இடையெல்லாம் அவ்வப்போது ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது எட்டி பார்க்கும். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அப்படியே போய்கிட்டே இருக்கணும். சிலருக்கெல்லாம் திடீர் பணவரவு வரும் அப்படின்னாலும் செலவுகளை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறது தான் நல்லது. குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்கள் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் வெளியூர் பயணங்கள்லாம் செல்லும் பொழுது இருசக்கர வாகனத்தில் கவனமாக செல்லணும் துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி ஒரு முன்னேற்றகரமான பயிற்சியாக தான் இருக்கும். முடியும் பொழுது ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க.